திருச்சிராப்பள்ளி பாலக்கரை மெயின் ரோட்டில் நிறுவப்பட்டுள்ள நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் சிலையை நீதிமன்ற உத்தரவிற்கிணங்க மாற்று இடத்தில் நிறுவிட வேண்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு. செல்வ பெருந்தகை முதல்வர் ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது, மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு திருச்சியில் ஒரு சிலை நிறுவ வேண்டும் என்ற சிவாஜி ரசிகர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று சிலை அமைப்பதற்காக திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மாநகராட்சி தீர்மானத்தின் அடிப்படையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு திருச்சிராப்பள்ளி பாலக்கரை மெயின் ரோட்டில் முன்பிருந்த பிரபா தியேட்டர் எதிரில் உள்ள ரவுண்டனாவில் 23/2/2011 அன்று முழு உருவ வெண்கல சிலை நிறுவப்பட்டது. அதன் பிறகு சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு குறுக்கிட்டதால் திறப்பு விழா நடைபெறவில்லை. அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. கடந்த அதிமுக ஆட்சியின் போது பலமுறை ரசிகர்கள் கோரிக்கை விடுத்தும் தமிழ்நாடு காங்கிரஸ் கலைப்பிரிவு தலைவரும் சிவாஜி சமூக நல பேரவை தலைவருமான கே. சந்திரசேகரன் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கையெழுத்து இயக்கம் நடத்தியும் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் சிலை அதே இடத்தில் சாக்குப்பையால் மூடப்பட்ட நிலையில் கடந்த 13 ஆண்டுகளாக இருந்தது. இதற்கிடையில் சிலையை திறக்க வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரசிகர் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தற்போது சிலை நிறுவப்பட்டிருக்கும் சாலையில் சிலையை திறக்க அனுமதி அளிக்க முடியாது என்று தமிழக அரசு பதிலளித்துள்ளது. மதுரை உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிலையை இப்போது நிறுவப்பட்டிருக்கும் இடத்திலிருந்து அகற்றி வேறொரு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தில் நிறுவ வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளது. சிலை நிறுவுவது சம்பந்தமான உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலும் திருச்சியில் நிறுவப்பட்டுள்ள நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிலை சம்பந்தமான வழக்கில் மதுரை உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவின் அடிப்படையிலும் திருச்சியில் வேறொரு முக்கிய சந்திப்பில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிலையை நிறுவ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தன் கலைத்திறனால் தமிழினத்திற்கு பெருமை சேர்த்து வரும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் சீடரும் காங்கிரஸ் கட்சியின் தூணாக திகழ்ந்து வரும் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நண்பராக திகழ்ந்தோருமான நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் இள வயதில் அவரது குடும்பம் வாழ்ந்தது திருச்சி சங்கிலியாண்டபுரத்தில் தான் என்பதால் திருச்சியில் அவருடைய சிலை அமைவது சால பொருத்தமாக இருக்கும். தியாகிகள், கலைஞர்கள் என்று அனைவருக்கும் நினைவிடம் சிலை என்று அமைத்து அவர்களை போற்றிடும் தாங்கள் திருச்சியில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிலையையும் முக்கிய இடத்தில் நிறுவிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.